தயாரிப்பாளர் தரப்புலேருந்து இந்தியன் 2 வந்து ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர் நடந்து போச்சு இல்லையா? ஃபினான்ஷியலாக கொஞ்சம் மணி ரொட்டேஷன் வரணும்ல, ஒரு படத்தையாவது ரிலீஸ் பண்ணிடுவோங்கிற ஒரு பிளான் பண்ணாங்க. பணம் போட்டவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். 200 கோடி போட்டு படம் பண்ணி வச்சிருக்காங்க kanguva.
Kanguva
அதால் கிட்டத்தட்ட ஒரு 6 லாங்குவேஜ் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு 200-300 கோடி பட்ஜெட். இவங்களுக்காக வந்து ரெண்டையும் ஒன்றா விட்டுட்டு மோத விட்டு ரெண்டு படமும் சரியாக போகலன்னா அது பெரிய சிக்கல் இல்லையா? ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு காப் ஸ்டோரி தான் இந்த படம். அதில் ஏதோ ஒரு விஷயம் முதல்ல சொல்லியிருக்காரு, அது ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க.
போலீஸ் கேரக்டர் அப்படின்னாலே ரஜினி வந்தவர்கள் வந்து கரெக்டாக பொருந்திடுவார் இல்லை சார்?
அது மூன்று முகம்ல இருந்து அவருக்கு அந்த போலீஸ் கெட்டப்புங்கிறது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவாக இருக்குது. பெரும்பாலும் அந்த போலீஸ் கெட்டப்பில் போட்ட படங்கள் எல்லாமே ஓடின படம். முதல்ல இப்போ கூலி பண்ணிட்டு இருக்காரு. கூலி முடிஞ்சவொடனே கைதி 2 இம்மிடியேட்டாக ஆரம்பிக்கிறாரு.
ஓகே,
கைதி 2 முடித்த பிறகு தான் உங்களுக்கு அமீர் கான் படம் போவார்.
அப்போ LCU ரசிகர்களுக்கு
இளையராஜா பயோபிக் வந்து 2 பார்ட். சென்னைக்கு வர்ற வரைக்கும் ஒரு போர்ஷன், சென்னைக்கு வந்த பிறகு ஒரு பார்ட்.
Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அடுத்து vettaiyan அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க 10ஆம் தேதி நாங்கள் வரோம் அப்படின்ட்டு. ஏன்னா Kanguva-வும் அப்போ தான் வருது. இதுக்கு முன்னாடி ஞானவேலு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ vettaiyan கலையரங்கி இருக்கு. இதனால ரசிகர்களுக்குள்ள ஒரு மோதல்கள் ஏற்பட்டிருக்கு ட்விட்டரில். இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த vettaiyan வந்து திடீர்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து தயாரிப்பாளர் தரப்புலேருந்து இந்தியன் 2 வந்து ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர் நடந்து போச்சு இல்லையா?
ஆமாம்,
அதனால வந்து ஃபினான்சியலாக அவங்க ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறாங்க.
இப்போ வரைக்கும் அதுலேருந்து அவங்க மீளலை சார்.
மீளல ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறாங்க. இப்போ ஆண்டர் ப்ரொடக்ஷனில் வந்து விடாமுயற்சியும் vettaiyan இருக்குது. vettaiyan விடாமுயற்சி படம் முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு.
ஆமாம்
அவங்க தீபாவளிக்கு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் மணி ரொட்டேஷன் வரணும்ல, ஒரு படத்தையாவது ரிலீஸ் பண்ணிடுவோங்கிற ஒரு பிளான் பண்ணாங்க. அது கரெக்டாக வந்து இந்த ரஜினிகாந்த் வந்து சில ஜாதகம் ஜோசியம் சில சாமியார்கள்லாம் சொன்ன டேட் வந்து அது நல்ல டேட் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு போல். அப்புறம் ரெண்டையும் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப கரெக்டாக வருது, ரிலீஸ் பண்ணிடுவோம்ட்டு அவங்க டப்புன்னு ரிலீஸ் பண்ணுறதுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே kanguva வந்து பண்ணியிருந்தாங்க, அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ஆமாம், சொல்லிட்டாங்க அக்டோபர் 10.
இப்போ ரெண்டும் சேம் டைமில் வர்றப்போ ஆல்ரெடி ஞானவேல் ராஜா சொல்லியிருந்தார், அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சு நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் பின்னாடி இறங்கிடுவோம் அப்படின்னாங்க. அதனால் வந்து இந்த 10ஆம் தேதிங்கிறது வந்து kanguva வந்து 20ஆம் தேதி வரலாம், இல்லாட்டி 30ஆம் தேதி வரலாம். ஒன்றும் முன்ன பின்ன மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
பண்ணுவாங்களா சார்? ட்ரெய்லர் வரையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அடுத்து பாடல்களும் பாதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ உடனே டேட்டு தள்ளி வச்சா அதுவும் பிரச்சனை வருமா?
இல்லை, என்ன ஒரு 10 நாள் தள்ளி வைக்கிறதுனா இருப்பது. ரொம்ப லாங் டேட்னா தான் போய் 10ஆம் தேதி இந்த படம்னா 20ஆம் தேதி இந்த படம் பண்ண போகிறாங்க.
ம்,
அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக சிக்கல் வராதுல்ல.
Okay sir.
ஏன்னா அப்படி ஒரு பெருசாக பிரச்சனை வராது. அது
ஓகே, ரசிகர்களுக்குள்ள என்ன பிரச்சனை சார்? ஏன்னா
என்ன எங்கள் தலைவரோட மோதிரியா அப்படிமா இவன் அந்த பக்கம் அவனுங்க என்ன சொல்லுவானுங்க, சிங்கத்தோட மோத வர்றீங்களான்னு அந்த பக்கம் கிளப்புவாங்க. இது ரசிகர்களை செல்லமாக போட்டுக்கிற சண்டை தான். இதனால் வந்து யாருக்கும் ரஜினிகாந்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, சூர்யாவுக்கும் எந்த பிரச்சனை. ரசிகர்கள் சமூக வலைதளங்கள் ட்விட்டர் மாதிரி இடத்துல வச்சு சண்டை போட்டுக்கிறாங்களே ஒழிய பெருசாக வர அந்த மோதலுக்கு இந்த முறை இடம் கொடுக்க மாட்டாங்க தயாரிப்பாளர் தரப்புமே. தயாரிப்பாளருக்கு தான் பெரிய சிக்கல். இப்போ இந்த ஆல்ரெடி கோட் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஃபார்மெட்டு தான் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் நடக்க போகுது.
ஒரே நாள் ஒரே தேர்தல் ஒரே நாடுங்கிற மாதிரி ஒரே நாள் ஒரே படம் அப்படிங்கிறத ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வர போகிறாங்க.
Okay okay
அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அது தயாரிப்பாளர்களுக்கு போட்ட காசு எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். அதே ஃபார்மேட்டை தான் vettaiyan உக்கு பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இன்னொரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 10 நாள் தள்ளி போவாங்க. 10ஆம் தேதினா ஒரு 20ஆம் தேதி, இல்லாட்டி அது ஒரு 30ஆம் தேதி. அவங்களுக்கும் பாதிப்பு வராது, இவங்களுக்கும் பாதிப்பு வராது. அந்த மாதிரி மியூச்சுவலாக பேசிக்கிட்டே பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி
okay sir. அவங்க மியூச்சுவலாக பேசிப்பாங்க. ஃபேன்ஸ் இப்போவேலேருந்தே ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு. இப்போ தள்ளி போச்சுன்னா அதுக்கும் ஃபேன்ஸ் வந்து ரியாக்ட் ஆவாங்களா சார்? இப்போ ஏன் அந்த படம் வந்தானே நம்ம படம் வரட்டும், எதுக்கு தள்ளி போறீங்கன்ற அந்த சைடு ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கும் அவங்க பதில் சொல்றதுக்கு நேரம் இல்லை.
இல்லை, பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. பணம் போட்டவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். 200 கோடி போட்டு படம் பண்ணி வச்சுருக்காங்க kanguva.
Kanguva.
அதால் கிட்டத்தட்ட ஒரு 6 லாங்குவேஜ் படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு 200-300 கோடி பட்ஜெட்டு. இவங்களுக்காக வந்து ரெண்டையும் ஒன்றா விட்டுட்டு மோத விட்டு ரெண்டு படமும் சரியாக போகலன்னா அது பெரிய சிக்கல் இல்லையா? பொருளாதார ரீதியாக போகிறதுனால அதெல்லாம் 2 நாளைக்கு பேசுவாங்க, அப்புறம் சரியாக போகும் அது. அதனால் வந்து அவங்களுக்கு தெரியும் அது.
ஓகே சார், நீங்கள் எதற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? எது ஓடும்னு நினைக்கிறீங்க சார்? வேட்டைனா கங்குவாவா?
இல்லை, kanguva ஆல்ரெடி ஒரு சாங் ரிலீஸ் ஆயிடுச்சு. அது பார்த்து நமக்கு பெருசாக ஒரு இம்ப்ரெஸ் ஆகலை, ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இருக்குது. vettaiyan ஐ பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்தை தாண்டி அந்த டேரக்டர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு ஈர்ப்பு.
ஞானவேல்.
ஜேபி மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு. அவர் இவரை வச்சு என்ன பண்ணியிருக்காருங்கிற ஒரு ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது இப்போ இந்த படத்து மேலே. ஞானவேல் மாதிரி ஒரு படம் பண்ண டேரக்டர் ஒரு கமர்ஷியல் ஒரு ஹீரோவை வச்சு என்ன பண்ணியிருக்காரு, அப்புறம் ரஜினிகாந்தை வச்சு எதுவும் சொல்ல போகிறாரா? இப்போ கபாலியில் எப்படி சஞ்சித் பயன்படுது அந்த மாதிரி இதில் எதுவும் இருக்கா இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம் ம் அதான் அரசியல்.
அதுதான் முக்கிய எதிர்பார்ப்பாக இருக்குது. kanguva மேலேயும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஆனால் இது வந்தாலும் இதுதான் முதல்ல பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? அப்புறம் ரெண்டு வேறு வேறு டைரக்ஷனில் இருக்க பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க.
ஓகே
அப்படிங்கும்போது எப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணியிருக்குல்ல.
ஓகே சார். ஆனால் இவ்வளோ ஸ்டார் கேஸ்ட் வந்து vettaiyanல இருக்குது. அமிதாப் பச்சன் இருக்கிறார், ஃபகத் ஃபாசில், ராணா, இந்த மாதிரி. அப்போ என்ன பண்ணியிருப்பார் ஞானவேல் அப்படின்ற ஒரு இது ஒரு சார். ஆக்சுவலாக உள்ள என்ன போய்கிட்டு இருக்கு, எந்த மாதிரியான படம் வந்திருக்கு?
பேன் இண்டியா மூவிங்கிறதுக்காக இந்த உப்பு புளி காரம்லாம் சேர்க்குற மாதிரி எல்லாம் சேர்த்துருக்குறாங்களே ஒழிய மற்றபடி அந்த கேரக்டர் யாராலும் பண்ணியிருக்கலாம்.
ஓகே.
ஆனால் அதனால் இவங்க ஏன் போட்டிருக்காங்கன்னா அது ஒரு பேன் இண்டியா மூவியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக போடுறது தான். இப்போ எல்லா படத்துலையும் அப்படி தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு காப் ஸ்டோரி தான் இந்த படம். அதில் ஏதோ ஒரு விஷயம் அதில் சொல்லியிருக்காரு, அது ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. அதில்
ஆனால் போலீஸ் கேரக்டர் அப்படின்னாலே ரஜினி வந்தவர்கள் வந்து கரெக்டாக பொருந்திடுவார் இல்லை சார்?
அது மூன்று முகம்லேருந்து அவருக்கு அந்த போலீஸ் கெட்டப்புங்கிறது ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவாக இருக்குது. பெரும்பாலும் அந்த போலீஸ் கெட்டப்பில் போட்ட படங்கள் எல்லாமே ஓடின படம். அவருக்கு என்னமோ தெரியல, சென்டிமெண்ட்டாக வந்த படம். இந்த படம் அந்த மாதிரி இருக்குன்றதான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ
ஓகே சார். இப்போ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது தங்கலான் அது ஹிட்டா ஃப்ளாப்பான்னு ஒரு கட்டத்துக்கு வர முடியல. ஏன்னா வந்து ஒரு பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சக்ஸஸ் மீட் கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் இது வந்து இவ்வளோ கிராஸ் ஒரு தாண்டிருச்சு, அமௌண்ட்டாக அவ்வளோ வந்துருச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எது உண்மை? என்ன நடந்துச்சு தங்கலான் ஹிட்டா ஃப்ளாப்பா?
அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உண்மை. படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் அந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கும் தான் இது ப்ராஃபிட்டா இல்லையாங்கிறது தெரியும். இப்போ விமர்சனங்களுக்கு வந்து கலவையான விமர்சனங்கள். ஒரு சில பேர் அந்த மைண்ட் செட்டோடு அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு, எல்லாம் இருக்குது. காமனாக ஒரு படம் பார்ப்போம், என்றைக்கா ஒரு நாளைக்கு ஒரு படம் பார்க்கணும்னு போகக்கூடிய ஆடியன்ஸுக்கு நிறைய பேருக்கு அது கனெக்ட் ஆகலை, புரியலை. கனெக்ட் ஆகலைன்னு மீன்ஸ் புரியலை, டயலாக் புரியலை. சில இடங்களில் லைவ் டயலாக் பண்ணி பஞ்ச் பண்ணியிருக்காங்க, சில இடங்களில் டப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்படிங்கிற போது ஒரு சிங்கிளே நான் சிங்கிளே அது நிறையா விஷயங்கள் போகுது. பட் இது நல்ல கதை, ஒரு முக்கியமான கதை, ஒரு புதிய அட்டம்ப்ட். ஆனால் திரைக்கதையில் அது வந்து எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போய் அது ஒரு ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு படம். அப்படிங்கும்போது ஒரு காமனான ஒரு ஆடியன்ஸ், இப்போ நீங்கள் அந்த நிறைய பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க, இந்த படம் பார்க்குறதுக்கு அதிகபட்சமாக அறிவு வேணும், ரெண்டு தடவை பார்த்தா தான் புரியும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள். அதெல்லாம் எதுக்கு ரெண்டு தடவை பார்க்கணும்? படம் பார்க்க போகிறோன்னே ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துகிட்டு போய் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
கண்டிப்பா.
இது என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டு படம் பார்க்க முடியுமா? டப்பிங் இப்போ நிறையா டைலாக் கேட்கல, நமக்கும் கேட்கல. இது வந்து சிட்டியில் ஓகே, பிஎன்சியில் ஆடியன்ஸ்க்கு அப்புறம் எப்படி புரியும்?
ம்.
அது வந்து அது ஒரு பெரிய மைனஸ் படத்துக்கு. கலவையான விமர்சனங்கள், சில பேருக்கு பிடிச்சிருக்கு, சில பேருக்கு பிடிக்கல. அந்த மாதிரி கலவையான விமர்சனங்கள். இவங்க சொல்கிற இந்த பட்ஜெட் என்னங்கிறது, கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்டுங்கிறதுலாம் வந்து அது அது நம்புறதா இல்லையாங்கிறது தெரியல. ஏன்னா விமர்சனங்கள் அந்த மாதிரி கலவையாக வந்துட்டு இருக்கு. பிஎன்சியில் அந்த படம் எப்படி போயிருக்குங்கிறது ஒரு சந்தேகமாகவும் இருக்குது.
Okay sir. விக்ரமோட மனநிலை என்ன? பாவம் ஒரு ஒரு படத்துக்கும் அவர் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றாரு, உடல் உழைப்பாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி. ஆனால் வந்து கடைசியில் கண்டென்ட்டு இதாக இருக்குது, ஸ்க்ரீன் பிளே இதாக இருக்குன்னு சொல்லி அதை ஒதுக்கிடுறாங்க. விக்ரம வந்து அவர் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு பாராட்டோட கடந்து போயிடுறாங்க. கடைசியாக படங்கள் என்ன ஓடி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பல வருஷங்கள் பின்னாடி போக வேண்டியதாக இருக்குது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விக்ரமுக்கு tamil cinema என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துருச்சு. எல்லா அவருடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் வந்து இன்றைக்கி பெரிய அளவில் கொடுத்துருச்சு. அவருக்கு 55-60 வயசு ஆக போகுது. இன்றைக்கும் ஹீரோவாக தான் தமிழ்நாட்டு மக்கள் வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல நடிகர், சிறந்த நடிகர், உடலை வருத்தி அது கேரக்டருக்கு இது பண்ணுவார். பட் அவ்வளோதான், ஒரு காலகட்டம் தான் எல்லாருக்குமே. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வந்து ஒரு அசைக்க முடியாத இருப்பாங்க. அடுத்தடுத்து ஆர்டிஸ்ட் வந்துடுறாங்களே, அவங்க வீட்லேருந்து ஒரு பையன் வந்துட்டார், அவர் அடுத்து ஒரு ரவுண்ட் வருவார். அப்படிங்கும்போது எல்லாருக்கும் அந்த ஒரு நிர்ணயித்த காலம், அந்த காலம் வரைக்கும் தான் அந்த கேம் ஓடும். அப்படிங்கும்போது இந்த படத்தில் ஒரு நல்ல சிறந்த நடிகர், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு, மிகப்பெரிய அளவில் உழைச்சிருக்கிறாரு, உடலை வருத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. அதையும் தாண்டி காலம், வயசு எல்லாம் இருக்கு இல்லையா, அது அது ஒரு பக்கம் அது வேலை செய்யும் இல்லையா, அந்த வேலை தான்.
கண்டிப்பாக. அதே மாதிரி பாரஞ்சித்தோட அரசியல் தான் அதில் தெரியுது. அதை பேசணுன்றதுக்காண்டி சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு, ஃபோர்ஸ் பண்ண மாதிரி இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க சார். அப்படிதான் இருக்கா?
இல்லை, ஃபோர்ஸ் பண்ண மாதிரி இருக்கா, அரசியல் பேசியிருக்கிறார், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் ஃபோர்ஸ் பண்ண மாதிரி இருக்கா அப்படின்னா மெட்ராஸ்லேயும் அங்கங்கே பேசியிருப்பார், அவங்களுக்கு கபாலிலையும் பேசியிருப்பார்.
ம். எல்லா படங்களும்.
ஆனால் அது நேரடியாக பேசியிருக்க மாட்டார். இதில் கொஞ்சம் நேரடியாக பேசியிருக்கார், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அது கமர்ஷியலாக இருந்துச்சு, எல்லோரும் அந்த வசனத்தை ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு, எல்லோரும் அந்த படத்தை கொண்டாடுற மாதிரி இருந்துச்சு அதில் பேசின அரசியலில். ஆனால் இந்த படத்தில் வந்து ராவாக இருக்குது, அது ஒரு கமர்ஷியல் கலந்து இல்லாமல் அப்படி ராவாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இது கனெக்ட் ஆகலை, புரியலை. இப்போ நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போகணும் அப்படியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப தேட்டரே கை தட்டுறாங்க.
நான் கோட் சூட் போடுவேன்டா, கால் மேலே கால் போட்டு உட்காருண்டா, உனக்கு என்னடா அப்படின்னு சொன்னால் ஓல் தேட்டர் கை தட்டுது. இங்கே இந்த படத்தில் அது மிஸ்ஸு. நீங்கள் சொன்ன வந்த விஷயத்தை சுவாரஸ்யமாக எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. இப்போ அந்த ஏன் இந்த உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ நான் கோட் சூட் போடுவேன்டா, கால் மேலே கால் போட்டு உட்காருண்டா, உனக்கு என்னடான்னு சொல்கிறப்ப தேட்டரே ஆடியன்ஸ் விசில் பறக்கும்.
கண்டிப்பாக
ஆனால் இங்கே அப்படி எதுவுமே இல்லையே. கம்பேரிசனே சொல்கிறேன், அதுவும் வந்து அந்த மாதிரியான ஒரு படம் தான், அந்த ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய படம் தான். ஆனால் இந்த படத்தில் ஒரு சீன் கூட தேட்டரில் இந்த மாதிரியான விசில் பறக்கிற சீனோ கிளாப்ஸோ காமெடி அந்த மாதிரி இல்லையே.
கண்டிப்பாக.
ஒரு கூஸ்பம் மூமெண்ட் கிடையாது, ஒரு சென்டிமெண்ட் கிடையாது, ஒரு ஃப்ளாட்டாக இருக்குது. சொல்ல வந்த விஷயத்தை ராவா ஃப்ளாட்டாக அப்படியே சொல்லியிருக்கிறாரு, அது கனெக்ட் ஆகலாம், அவ்வளோதான்.
Okay sir. முன்னாடி பாரஞ்சித் படங்கள் வரும்போது அது நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் பாராட்டுவாங்க, அதை ஏற்றுக்கொள்ள ஒரு மனநிலை வருது. ஆனால் சில விஷயங்கள் எங்களுக்கு பிடிக்கல, சில இது ஸ்லோவாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அது வேற மாதிரியான ஒரு விஷயமா வெளியே கன்வே ஆகுது. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது ஒரு ஆபத்தான போக்கு இது. நீங்கள் வந்து பாரஞ்சித் படத்தை விமர்சனமே பண்ணக்கூடாது. நீ விமர்சனம் பண்ணால் நீ வந்து சொம்பு, நீ விமர்சனம் பண்ணால் நீ அந்த ஜாதி, நீ விமர்சனம் பண்ணால் நீ இந்த ஜாதி, நீ அந்த மதம், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன்னை பார்த்தாலே தெரியுதுடா, நீ அவன்டா, நீ அவனை பிராண்ட் பண்ணி போட்டு வரண்டி வச்சு அவனை கிழிச்சு தொங்க விட்டுறாங்க.
ஓகே,
இது வந்து ஆபத்தான விஷயம். விமர்சனங்கள் இல்லாமல் ஒரு கலைஞன் உருவாகவே முடியாது, வளரவே முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த படத்தில் உங்களுக்கு மெட்ராஸையும் கபாலியையும் சார்பட்டாவையும் கொண்டாடியவன் தான் இந்த படத்தில் உள்ள குறைகளை சொல்கிறான். அதுக்கு கை தட்டினவன் தான் இதில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்கிறான். அப்போ நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டாலும் இதை ஏற்றுக்கிற மாட்டேங்கிறீங்க. அப்போ இதில் ஏதாவது சிக்கல் இருக்குது, அவனுக்கு புரியலை, அப்போ அவனுக்கு புரியிற மாதிரி அடுத்த படம் பண்ணுவோம், இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்துட்டு திருத்திக்கிடுவோம், அதில் அடுத்தல சரி பண்ணிக்கிடுவோம். அதானே ஒரு சரியான ஒரு கலைஞர்களுக்கு. நீ அப்படி கிடையாதுடா, நீ வந்து திட்டமிட்டே செய்கிறடா, நீ திட்டமிட்டு நமக்கு செய்கிறதுக்கு என்ன இருக்குது? நம்ம பணம் கொடுத்து 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறோம், நமக்கு அது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லக்கூட நீ கூடாது அப்படின்றதெல்லாம் இது என்ன ஒரு மாதிரியான அவசியம். ஒரு பக்கம் வந்து அந்த வேற ஒரு சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் சொல்லுவாங்களே, அதே மாதிரியான தாட் இங்கேருந்து வர்றப்ப என்ன நினைக்குது? அப்போ நம்மளும் நீங்களும் அப்படி தான் மாறுறீங்களா அப்படிங்கிற ஒரு இது வருது இல்லையா உங்களுக்கு அந்த சித்தாந்தம்.
கண்டிப்பாக.
மெட்ராஸை கொண்டாடியவர்கள், சார்பட்டாவை கொண்டாடியவர்கள், கபாலியை கொண்டாடியவர்கள் இந்த படத்தில் சில குறைகள் இருக்குன்னு சொன்னால் அப்படியா சரி ஓகே ஏற்றுக்கலாம், உங்களுக்கு புரியலை, அடுத்த படம் வந்து இந்த மாதிரி பார்க்கலாம், உங்களுக்கு இந்த படம் பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அறிவு இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த படம் பார்க்கணுன்னா வந்து உங்களுக்கு அறிவு வேணும், இந்த படம் பார்க்கறதுக்கு வந்து அதிகபட்சியான புத்தி வேணும், இந்த படத்தை நீங்கள் 2 முறை பார்க்கணும். எதுக்கு 2 முறை பார்க்கணும்? 200 ரூபா கொடுத்து போய் படம் பார்க்கறது பெரும்பாடாக இருக்குது, 400 ரூபா கொடுத்து எங்கேயா படம் பார்க்குறது?
இதில் 400 ரூபா 500 ரூபா.
இதெல்லாம் பேச்சு கருத்தமா இது. அப்போ நீங்கள் இது ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு போய் சேரல ஆடியன்ஸுக்கு, அப்போ இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது, இப்போ அடுத்த படத்தில் சரி பண்ணிடுவோம், அடுத்து நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை கமர்ஷியலாக சொல்லுவோம், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சொல்லுவோம் அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை.
ஓகே. ம்.
அது வந்து ஒரு ஆபத்தான விஷயம். கண்மூடித்தனமாக வந்து ஒரு விஷயத்தை நம்பவே கூடாது. பெரியார் தான் சொல்லியிருக்காரு, நான் என்ன சொன்னாலும் சரி பெரியாரை ஏற்றுக்கிறேன், பெரியாரை ஃபாலோ பண்ணுறேன், பெரியாரை படிக்கிறேன்னு சொல்கிறேன். பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? நான் என்ன சொன்னாலும் சரி உன் அறிவுக்கும் புத்தி கட்டலான்னு நம்பாத, நீங்கள் உனக்கு விமர்சனம் பண்ணக்கூடிய அத்தனை உரிமையும் இருக்குது. அது மாதிரி விமர்சனம் பண்ணுறான், அதை நீங்கள் ஏற்றுக்கங்க, ஏற்றுக்கிறாம போங்க, இல்லாட்டி அடுத்ததில் நீங்கள் திருத்திக்கிங்க. அதை விட்டுட்டு என்னைய வந்து திட்டமிட்டே காரணம் பண்ண எல்லாருமே காரணம் பண்ண ஒரு சில பேர் அதை வேணும்னே செய்கிறாங்க. அது இல்லை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எல்லாரும் செய்வாங்களா? அப்படி எல்லாரும் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதே ரஞ்சித் படத்தை கொண்டாடியவர்கள் தானே விமர்சனம் பண்ணுறான். அப்போ அதை அவங்க ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லை.
ஓகே. லோகேஷ் கனகராஜ் என்ன பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா வந்து கூலி பண்றாரு அப்படின்னு தெரியும், ஆனால் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் அவர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறாரு. அப்போ சுவாரஸ்யமா இன்னொரு அப்டேட் என்ன கிடைக்குது அப்படின்னா, அமீர்கானை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. அப்போ கைதி 2 வந்து கொஞ்சம் தள்ளி போக போகுது அப்படின்னு சொல்லும்போது LCU ரசிகர்கள்லாம் ஐயையோ அப்படின்ற மாதிரி பதறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
கூலி படம் நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனால இப்போ சின்ன சின்ன வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கூலி முடிஞ்ச உடனே கைதி டியூ பண்ணுறாரு, அதை சைன்லாம் பண்ணிட்டார். அமீர்கானும் அவரும் ஒரு சிட்டிங் நடந்திருக்கு, ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அமீர்கான் படம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் ஃபைனல் ஆகலை.
கைதி 2 சார்,
அதான் கைதி டியூ தான் கூலி முடிஞ்சோடனே ஆரம்பிக்கிறாங்க.
அது முடிச்சுட்டு தான் அமீர்கான் போறாங்க.
முதல்ல இப்போ கூலி பண்ணிட்டு இருக்காரு. கூலி முடிஞ்சோடனே கைதி 2 இம்மிடியட்டாக ஆரம்பிக்கிறாரு.
ஓகே.
கைதி 2 முடித்த பிறகு தான் உங்களுக்கு அமீர்கான் படம் போவார்.
அப்போ LCU ரசிகர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை இல்லை. அடுத்த வருஷம் மிடில் கடைசியில் வந்துடும் அமீர்கான் படம்.
ஓகே சார். அதே மாதிரி இளையராஜா பயோபிக், அது அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் எங்களுக்கு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, உள்ள என்ன ஆச்சு, தனுஷ் சார் இருக்காரா இல்லையான்ற ஒரு கேள்வி போய்கிட்டு இருக்கு. அது என்ன நிலைமையில இருக்கு சார்?
இது ரெண்டு பார்ட்டாக எடுக்கிறாங்க.
ஆ
இளையராஜா பயோபிக் வந்து ரெண்டு பார்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து அவர் ஊர்லேருந்து அவங்க அண்ணன் பால வரதராஜன் அந்த மாதிரியான போர்ஷன், சென்னைக்கு வர்ற வரைக்கும் ஒரு போர்ஷன், சென்னைக்கு வந்த பிறகு ஒரு பார்ட், ரெண்டு பார்ட்டாக அந்த படம் எடுக்கிறாங்க. இப்போ அந்த ஊரில் இருக்காங்க இல்லையா, அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க, அந்த மாதிரியான ஆட்கள் சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. மிக விரைவில் அந்த படத்தோடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க.
ஓகே சார். இப்போ பார்ட் 2 அப்படின்னாலே ஒரு பயம் வரக்கூடிய நிலைமையில இப்போ tamil cinema இருக்கு. இந்த படத்துக்கு பார்ட் 2ன்ற போது ஒரு பயம் வருது.
இல்லை, இந்த படத்தில் பார்ட் 2 பண்ணால் தான் சரியாக இருக்கும் இந்த படத்துக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது.
ஓகே.
அவர் ஊர்லேருந்து கிளம்பி வர்ற வரைக்குமே ஒரு 2 மணி நேரம் கதை சொல்லலாம். அது கேரளாவிலேருந்து ஆரம்பிக்கணும் கதை.
ம்
கேரளாவில் அந்த தேயிலை தோட்டத்திலேருந்து ஆரம்பித்து அதுக்கு பிறகு ஊர் ஊருக்கு திருவிழாவில் பாடி, மாட்டு வண்டியில் பாடி, அந்த அதுக்காக மியூசிக் கற்றுக்கிற போய் அப்படி பல விஷயங்கள் இருக்குது, பல சம்பவங்கள்.
ம்
அது வரைக்கும் வந்து சென்னை வந்து இறங்குற வரைக்குமே ஒரு 2 மணி நேரம் காசு சொல்லலாம், 2.5 மணி நேரம் காசு சொல்லலாம். சென்னைக்கு வந்த பிறகு இவர் அங்கே ஜி.கே. வெங்கடேஷ் இருந்தது, தனராஜ் மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிட்டது, அப்புறம் கிடாரிஸ்டாக இருந்தது, அப்புறம் பட வாய்ப்புகள் கேட்டது, அப்புறம் இளையராஜாவோட நட்பு, அப்போ இது பாரதிராஜா அவங்களுடைய சேர்ந்த நட்பு, முதல் பட வாய்ப்பு. பாரதிராஜாவும் அந்த ஃபஸ்ட் பார்ட்லேயே வந்துடுவார். ஃபஸ்ட் பார்ட்லேயே வந்து அவங்க ஊர்லேயே வந்துடுறாங்க, கனெக்ட் ஆகி தான் இங்கே வர்றாங்க. அப்போ இந்த இது வந்து ஒரு பெரிய போர்ஷன். இப்போ இன்றைக்கி கடைசியில் வந்து விடுதலை 2 வரைக்கும் வந்து வரும் செகண்ட் பார்ட்டு, ஃபஸ்ட் பார்ட்டு அந்த மாதிரி வரும். அப்போ இது பெரிய ஒரு சரித்திரம் இல்லையா? 45 வருஷம் 50 வருஷம் சரித்திரம் இல்லையா? அது நீங்கள் சொல்ல முடியுங்கிறது நிறையா விஷயங்கள் இருக்குது லைஃப்பில். அப்போ ரெண்டு பார்ட்டாக எடுக்கிறது இது சரியாக வரும். ரெண்டு பார்ட்டாக எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு அவ்வளோ விஷயத்தையும் சொல்லவும் முடியும். அதனால் இது ரெண்டு பார்ட் எடுக்கிறதுல தவறு கிடையாது. நீங்கள் ஓடுன படங்கிறதுக்காக ஒரு ரெண்டாவது பாட்டு 10 வருஷம் கழிச்சு எடுத்தோம், 15 வருஷம் கழிச்சு எடுத்தோம்னா அது சரியாக வராது.
சரியா வராது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் கமலஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த விஷயம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எப்போ ஏர்போர்ட்ல நடந்த ஒரு விஷயத்தை வந்து திருப்பி இப்போ வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை, அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிவகார்த்திகேயன் கமலஹாசன் இல்லை, தனுஷ் பேசினதை வந்து சிவகார்த்திகேயனை தனுஷ் ரசிகர்கள் பண்ணதாக ஒரு அந்த பழைய வீடியோ எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பழசை போட்டு அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது பழைய முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான் அது.
ஓகே சார், பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.